ஆரோக்கியமான செரிமானத்திற்கான 8 சூப்பர் உணவுகள். தயிர். தயிர் குடலில் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களை நிரப்புகிறது, குடல் தாவரங்களின் ஆரோக்கியமான சமநிலையை ஊக்குவிக்கிறது மற்றும் செரிமானத்திற்கு உதவுகிறது. வாழைப்பழங்கள். நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் நிரம்பிய வாழைப்பழம் குடல் இயக்கத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் சீரான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. இஞ்சி. அழற்சி எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்ற இஞ்சி செரிமான மண்டலத்தை ஆற்றவும், குமட்டலை தணிக்கவும் மற்றும் செரிமானத்திற்கு உதவும். முழு தானியங்கள். ஓட்ஸ், கினோவா மற்றும் பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்களில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது மலத்தை மொத்தமாக சேர்க்கிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. கிம்ச்சி. முட்டைக்கோஸ் மற்றும் பிற காய்கறிகளிலிருந்து தயாரிக்கப்படும் கொரிய உணவான கிம்ச்சியில் புரோபயாடிக்குகள் மற்றும் என்சைம்கள் நிறைந்துள்ளன. அவை குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன மற்றும் செரிமானத்திற்கு உதவுகின்றன. வெண்ணெய் பழம். ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த வெண்ணெய் பழங்கள் சீரான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது மற்றும் ஆரோக்கியமான குடலை பராமரிக்க உதவுகிறது. இலைக்கீரைகள். கீரை மற்றும் கோஸ் போன்ற காய்கறிகளில் நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளன. அவை செரிமான ஆரோக்கியத்தையும் ஒழுங்கையும் ஆதரிக்கின்றன. எலும்பு சூப். எலும்பு சூப் குடல் புறணியை சரிசெய்யவும், வீக்கத்தை குறைக்கவும், ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் உதவும்.